Hello friends, welcome to Raje Kitchen. இன்றைக்கி பிள்ளையார்பட்டி மோதகம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் ஒன்று கொடுத்துருங்க. நான் வந்து டம்ளரில் தான் இன்றைக்கி எல்லாமே அளந்து எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன், அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் பச்சரிசி வந்து நல்லா கடாயில் வச்சு பொரி அரிசி வறுக்கிற மாதிரி வறுத்துறோனுங்க. தீயவும் கூடாது, வறுக்காமல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பட பட படன்னு வரணும், பொரி அரிசி வர்ற மாதிரி. அந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு பாசிப்பருப்பும் போட்டு, பாசிப்பருப்பு லைட்டாக கலர் மாறினா போதும், தீயக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல எடுத்து வறுத்து வச்சுக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சா நல்லா இருக்காது, கொழுக்கட்டை வழவழன்னு இருக்கும். நல்லா கொஞ்சம் குருணை குருணையாக அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு குக்கரில் வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றி இந்த பாசிப்பருப்பும் போட்டு நல்லா கலர் பாசிப்பருப்பும் அரிசியும் மிக்சியில் நுணுக்கி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டு 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு விசில் விட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து வெல்லம் வந்து 2 டம்ளர் வெல்லம் எடுத்துக்கிட்டேன் நான். 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி வெல்லம் கரைஞ்சா போதும், பாகு வரணுன்ட்டு அவசியம் கிடையாதுங்க. இது இந்த மோதகத்துக்கு வந்து எல்லாம் பர்ஃபெக்டாக செஞ்சோம்னா சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா அரிசி பாசிப்பருப்பும் பச்சரிசி வெந்துருச்சு. இதில் வந்து நான் வந்து வடிகட்டி அந்த பாகை ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு ஒரு அரை கப் தேங்காய் அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ வந்து அதை நல்லா கலந்து விட்டு ஆறுன பிற்பாடு இந்த மாதிரி அச்சிலையும் எடுத்துக்கலாம், கையில் உருட்டியும் வைக்கலாம், கையில் மோதகமாகவும் செய்யலாம். இங்கே பாருங்கள், இட்லி சட்னி வச்சுருக்கேன். இது வந்து பார்க்கும்போது அப்படியே கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். இட்லி சட்னி நல்லா வெந்த பிற்பாடு பார்க்கும்போது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். அதுதாங்க வெந்துருச்சுன்னு அர்த்தம். இங்கே பாருங்கள், நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.